Grace Tabernacle apostolic church. உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். வெள்ளிக்கிழமை, மாசி மாதம் 21ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, உலகத்திலே சுடர் விடுங்கள். இன்றைய தியான வசனம் பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். ஜீவ வசனத்தை பிடித்து கொண்டு உலகத்திலே சுடர்களைப் போல பிரகாசிக்கிற நீங்கள். தியானம். உப்பு அதன் சாரத்தை இழந்து போனால் அதற்கு மேற்கொண்டு வேறு உபயோகம் இல்லாதது போல, வெளிச்சமானது அதன் ஒளியை வீசாவிட்டால் அதை அதன் பின்பு வெளிச்சம் என்று கூற முடியாது. நீங்கள் உலகத்திற்கு வெளிச்சமாக இருக்கின்றீர்கள் என்று ஆண்டவராகிய இயேசு தம்மை ஏற்றுக்கொண்டு பின்பற்றுகிறவர்களை குறித்து கூறியிருக்கின்றார். ஒளி வீசும் போது வெளிச்சம் உண்டாவதால் அந்த வெளிச்சத்திலே நடப்பவர்கள் இடறி விழாமல் நடப்பதற்கு பாதையை கண்டுகொள்கின்றார்கள். இந்த உலகத்திலே தேவனை அறியாத அவிசுவாசிகளும் பலருக்கு வழிகாட்டிகளாக இருக்கின்றார்கள். பல தான தர்மங்களையும் நன்மைகளையும் செய்து வருகின்றார்கள். அவர்கள் ஆண்டவர் இயேசுவை தங்கள் சொந்த இரட்சகராக இன்னும் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர்கள் எப்படிப்பட்ட நன்மைகளை செய்தாலும் பரலோகத்திற்கு செல்லும் வழியை அறிவார்களோ? அவர்கள் இந்த உலகத்திற்கு ஆண்டவர் இயேசு கூறும் வெளிச்சமாக பிரகாசிக்க கூடுமோ? இல்லை. குருடருக்கு குருடர் வழிகாட்டிகளாக இருக்க முடியாது என்று பரிசுத்த வேதாகமம் கூறுகின்றது. அப்படியானால் நம்மிடத்தில் பிரகாசிக்கும் வெளிச்சத்தின் மேன்மை என்ன? நாம் எப்படியாக இந்த உலகத்திற்கு வெளிச்சமாக இருக்க முடியும்? ஏழைகளுக்கு தான தர்மங்களையும் உதவிகளையும் செய்து வந்தால் போதுமோ? அவிசுவாசிகளும் அஞ்ஞானிகளும் அப்படியே செய்து வருகின்றார்கள் அல்லவா? நீங்களோ உங்களை அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கு சொந்தமான ஜனமாயும் இருக்கிறீர்கள். முன்னே நீங்கள் தேவனுடைய ஜனங்களாய் இருக்கவில்லை, இப்பொழுதோ அவருடைய ஜனங்களாய் இருக்கிறீர்கள். எனவே முதலாவதாக நம்முடைய வாயின் அறிக்கையினாலும் நம்முடைய செயல்களினாலும் நம்மை அழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்க வேண்டும். தேவ ஜனங்கள் என்று பெயர் பெற்றிருக்கும் நாம் அந்த பெயருக்கு பாத்திரராக நடந்து கொள்ள வேண்டும். வீட்டிலும் கல்வி நிலையங்களிலும் வேலை இடங்களிலும் வெளியிடங்களிலும் நண்பர்கள் உறவினர்கள் மத்தியிலும் இந்த வெளிச்சமானது எப்பொழுதும் எங்களிலிருந்து வீசப்பட வேண்டும். ஜெபம் செய்வோம். திவ்ய ஒளியை என்மேல் பிரகாசிக்க பண்ணின தேவனே, அந்த ஒளியிலே நான் நடக்கின்றவனாகவும் அந்த ஒளியை மற்றவர்கள் மேல் வீசுகின்றவனாகவும் இருக்க என்னை வழிநடத்திச் செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் மத்தேயு 5ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம் தொடக்கம் 16ஆம் வசனம் வரை.